வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, அது சில கஷ்டமான சூழ்நிலைய நம்ம கிட்ட கொண்டு வந்து விட்டுருங்க. அதை மறக்கவும் முடியாம, நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணவும் முடியாம, மனசுக்குள்ளேயே புழுங்கி போய் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. யாராவது நமக்கு ஆறுதல் சொல்லுவாங்களா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லணும்னா மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டங்களை மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியில போலியா சிரிக்கக்கூடிய மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்த சொல்றேன். உங்க வாழ்க்கையில சில கஷ்டமான நேரங்கள், சூழ்நிலைகள் எல்லாம் வரும்போது அதை ஏத்துக்க உங்க மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அந்த நாள் உங்க வாழ்க்கைய மாத்த போற நாள் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. அதை புரியாம இவ்வளவுதான் நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு மட்டும் என்னைக்குமே நினைக்காதீங்க. அதே மாதிரி முடிஞ்சு போன ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு இன்னைக்கு நிகழ்காலத்துல இருக்கிற இந்த சந்தோஷத்தை இழந்து போயிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனை வருது, கஷ்டம் வருது அப்படின்னா நம்ம வாழ்க்கையவே முடிக்கிறதுக்காக அது வர கிடையாது. நம்ம வாழ்க்கையினுடைய ஆரம்பமே அங்கிருந்து தான் தொடங்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளவுதான், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு ஓரத்துல உட்கார்ந்துருவாங்க. கொஞ்சம் உட்கார்ந்து நீங்க யோசிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பிரச்சனைக்கான தீர்வு உங்ககிட்டயே இருக்கும். அதை மறந்துடாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எப்பெல்லாம் பிரச்சனையில இருக்கீங்களோ, போராட்டத்துல இருக்கீங்களோ, வாழ்க்கையில எப்ப போராடினாலுமே நாலு பேர் நம்மளை சுத்தி வந்துடுறாங்க. நம்ம ஏதாவது முயற்சி பண்ணணும்னா அதை கெடுக்கிறதுக்காகவே இங்க நாலு பேர் நம்மளை சுத்தி இருக்காங்களேன்னு உங்க மனசுல பயங்கரமான ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. அது எனக்கு புரியுதுங்க. ஆனா ஒரு விஷயத்த அந்த இடத்துல புரிஞ்சுக்கோங்க. நீங்க என்னைக்கெல்லாம் போராட்டத்துல இருக்கீங்களோ அந்த நேரத்துல அடுத்த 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 கட்டத்துக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க போற பாதையில எந்த பிரச்சனையுமே இல்லை, யாருமே தடை பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல நீங்க தப்பான பாதைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லையா வாழ்க்கையில உருப்படுறதுக்கான ஒரு விஷயமும் பண்ணல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்கெல்லாம் நீங்க போற பாதையில நிறைய பேர் உங்களை தடை பண்றாங்களோ, இல்ல போராட்டத்திலேயே என் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமோ அப்படின்னு பயப்படுறீங்களோ, அன்னைக்கெல்லாம் வருத்தப்படாதீங்க. நீங்க சரியான இடத்துக்கு சரியான பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில சில நாட்கள் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஆனா அந்த நாட்கள் தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல தோத்து போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை புரிஞ்சுக்கோங்க. தோல்விகள் தரக்கூடிய அந்த பாடம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கஷ்டமான பாடமா இருக்கும்.
ஆனா அதை கஷ்டப்பட்டு நீங்க படிச்சுட்டீங்க, கத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கைய ரொம்ப எளிமையா நீங்க கடந்து போக முடியும். அந்த அனுபவத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எந்த பிரச்சனை வந்தாலும் எவன் வந்து உங்ககிட்ட வாலாட்டினாலும் ரொம்ப ஈஸியா அந்த பிரச்சனைய உங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அதனால தோல்வி வருது அப்படின்னா துவண்டு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக போறீங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. உங்களால எதையுமே சாதிக்க முடியாது, இவன்லாம் என்ன பண்ண போறான் அப்படின்னு உங்களை பார்த்து சிரிச்சாங்க பாத்தீங்களா, அவங்க முன்னால என்னால இதையும் செய்ய முடியும் அப்படின்னு அடுத்தவன் மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறி காட்டுங்க. எப்ப பார்த்தாலும் அடுத்தவன் அதை சொல்றான், இவன் இதை சொல்றான் அப்படின்னு அடுத்தவங்க சொல்ற விஷயத்தையே கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில என்னைக்கு அடுத்தவங்க சொல்ற விஷயத்த தூக்கி போட்டுட்டு உங்களால சாதிக்க முடியாது, எதையுமே செய்ய முடியாதுன்னு கிண்டல் பண்றவங்க முன்னால உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் வேணும் அப்படின்னா அடுத்ததா எழுந்திருச்சு ஓட ஆரம்பிங்க. நடந்ததை நினைச்சு நினைச்சு உட்கார்ந்து அதையே வருத்தப்பட்டுட்டு உங்க மனச போட்டு குழப்பிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அதையெல்லாம் தூக்கி ஒரு மூலையில வச்சுட்டு எழுந்திருச்சு பயங்கரமா வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போக ஆரம்பிங்க. உங்களை மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்க வேற யாராலையும் முடியாது அப்படிங்கிறத உங்களால மட்டும்தான் ப்ரூஃப் பண்ண முடியும், தெரிஞ்சுக்கோங்க. உங்களை கோவப்படுத்துற எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு நபருக்கும் நீங்க அடிமை. அதே மாதிரி அவங்க உங்களுக்கு எஜமானா மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து உங்களை கோவப்படுத்துற மாதிரி பயங்கரமான வார்த்தைகளை சொல்லி பேசுறாங்க. இன்னும் சொல்லணும்னா உங்க ஆர்வத்தை தூண்டி உங்க மனசை அப்படியே ஆத்திரப்படுத்தி உங்க வாயில இருந்தே பயங்கரமான கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் எல்லாம் நீங்க பேசுறத அவங்க கேட்டு கடைசியில உங்களை கெட்டவங்களா மாத்தி அடுத்தவங்க முன்னால உங்களை கெட்டவங்கன்னு முத்திரை குத்திட்டு போயிடுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யார் உங்களை கோவப்படுத்த நினைச்சாலும் அவங்க பேச்ச தயவு செஞ்சு நீங்க கேட்காதீங்க. அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நிதானமா இருங்க. கொஞ்சம் நிதானம் தவறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்து முன்னாலையும் நீங்க அவமானப்பட்டு நிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கோபத்துல தொடங்குற எல்லா விஷயமுமே அவமானத்துலதான் வந்து முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க வேணா உங்களை கோவப்படுத்தி பார்க்கலாம், ஆத்திரப்படுத்துற மாதிரி நாலு வார்த்தை கூட பேசுவாங்க, அதையெல்லாம் கண்டுக்காதீங்க. ஏன்னா இங்க கோபம் நாய்க்கு கூட வரும்னு சொல்லுவாங்க. பொறுமை தான் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையை கையாளுங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போறாங்க, அது உங்க காதுல நீங்க வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. இங்க அத்தனை எளிதா ரொம்ப சீக்கிரத்துல ரொம்ப ஈஸியா யாருக்கும் தயவு செஞ்சு நீங்க கிடை கிடைச்சிடாதீங்க.
அடுத்தவங்க ஃபோன் பண்ணா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அவங்க கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போறது, அடுத்தவங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு போய் ஒரு சில விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் நீங்க அடுத்தவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்துல கிடைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ரொம்ப சீப்பா எடை போட்டுருவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, ரொம்ப எளிதா கிடைக்கிற எந்த ஒரு விஷயத்தினுடைய மதிப்புமே யாருக்குமே தெரியாது. நமக்கே வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீக்கிரமா ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு நம்ம மனசுல நினைச்சுக்கோம்ல. அதே மாதிரிதான் நீங்க ரொம்ப எளிதா எல்லாருக்கும் கிடைச்சிட்டீங்கன்னா உங்களை பெருசா மதிக்க மாட்டாங்க. உங்களோட மதிப்பு அடுத்தவங்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாமே செய்யுங்க, அளவோட செய்யுங்க. உங்களோட தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு யாரு எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாம எல்லாத்தையும் கொண்டு போய் அவங்களுக்கு கொட்டாதீங்க. கடைசியில நடுத்தெருவுல நிக்க வேண்டியது நாம தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒரு முறை முயற்சி பண்ணிட்டு முடியல அப்படின்னு விட்டுறாதீங்க. சில கதவுகள் எ பல தடவை தட்டுனீங்கன்னா தான் திறக்கப்படும். சோ நீங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு ஒரு நாள், பத்து நாள், ஒரு மாசம், ஒரு வருஷம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல என்னால இதை ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிட்டு வந்துடாதீங்க. கை வலிக்க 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 கதவு தட்டிட்டு கடைசியில போதும்னு கையை எடுக்கிற நேரத்துல கூட அவங்க கதவை திறக்கலாம். சோ உங்க வாழ்க்கையும் அப்படித்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சொல்றேன், முடியாதுன்னு நீங்க நினைக்கிற அந்த கடைசி நிமிஷத்துல கூட உங்களுடைய வெற்றி உங்களுக்காக ஒளிஞ்சிருக்கலாம். சோ வாழ்க்கையில எதையுமே ரொம்ப அசால்ட்டா கேஷுவலா விட்டுறாதீங்க. எடுத்த முயற்சியில விடாப்புடியா போராடுங்க. நிச்சயமா சொல்றேங்க, உங்களுக்கு எல்லாமே மூடி இருக்குதுங்க, எல்லா கதவும் மூடி போயிடுச்சு, என்னால வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியல அப்படி நினைச்சீங்கன்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்தே தீரும். உங்களால ஓட முடியலையா நடந்து போங்க, நடக்க முடியலையா பொறுமையா நடந்து ஒரு ஒரு ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு போங்க. ஒவ்வொரு அடியா கூட எடுத்து வைக்க முடியலையா உட்கார்ந்து நகர்ந்தாவது போங்க. ஆக மொத்தம் வாழ்க்கையில உங்களுடைய வெற்றிக்காக நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிச்சயமா சொல்றேன், ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி உங்க வசப்படுங்க. வாழ்க்கையில ஒரு கதவு மூடப்படும் போது இன்னொரு கதவு திறக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதாங்க இது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மூடின கதவுகளுடைய நினைவுகள்லயே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு வாழ்க்கை முழுக்க அந்த பழைய ஞாபகத்திலேயே இருந்து அந்த திறந்து இருக்கிற அந்த கதவு நிறைய பேருக்கு கண்ணு தெரியவே தெரியாது. இதுதான் மனுஷனோட வாழ்க்கை. சோ முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாவே இருக்கட்டும். இருக்கிறது நிகழ்காலத்துல வாழ பழகிக்கோங்க. நிறைய பேர் அப்படித்தாங்க, நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், நம்மளுடைய அந்த காலம் எப்படி இருக்கும், இந்த காலம் எப்படி இருக்கும்னு முடிஞ்சு போனதையும் எதிர்காலத்தையும் நினைச்சு நினைச்சு கவலைப்படுவாங்களே தவிர இன்னைக்கு நடக்கிற நிகழ்காலத்தை பத்தி யாரும் யோசிக்கிறதே கிடையாது நிறைய பேர். சோ உங்க வாழ்க்கையில முடிஞ்சு போனதை அப்படியே விட்டுருங்க, நடக்கிறத நினைச்சு சந்தோஷப்படுங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. இங்க பின்னால பேசுறாங்க பாத்தீங்களா, நம்மள முன்னால விட்டு பின்னால பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் காது கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறவே முடியாதுங்க. அடுத்தவங்க ஆயிரம் பேசுவாங்க. நீங்க நீங்க ஒரு ட்ரெஸ் போட்டீங்கன்னா அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எங்க போயிட்டு வராளோ அப்படின்னு ஆயிரம் வார்த்தைகள் பேசுவாங்க. உங்களுக்கு தான் தெரியும் உங்க வாழ்க்கையில நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா இருக்கீங்க, எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அடுத்தவங்க முன்னால செருப்படி வாங்கிட்டு குடும்பத்துக்காக எவ்வளவு உழைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாதுங்க. பேசுறவங்க பேசட்டும்னு விட்டுருங்க, அதுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க முன்னால போறதுக்கான வழியை மட்டும் பாருங்க, அடுத்தவங்களுக்கு காது கொடுத்து கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க என்னைக்குமே தோத்து போகணுங்கிற மனநிலைய மாத்திக்கோங்க. வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கறதுல உறுதி உறுதியா இருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க தோல்வி அடைகிறத பாக்குறதுக்கு உங்களை சுத்தி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்குதுங்க. அவங்களுக்கு என்னைக்குமே நீங்க தான் ஏமாற்றத்தை கொடுக்கணும். அடுத்தவங்க உங்களை தோத்து போறத பார்த்து ரசிக்கிறதுக்கு சிரிக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முன்னால நான் இப்படிதான் ஜெயிப்பேன் அப்படின்னு நின்னு காட்டுங்க. அதுதான் வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியா இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோட ஒரு வருஷத்துடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னு நேத்து நான் போட்டிருந்த அந்த வீடியோ பதிவுல கமெண்ட் வந்திருந்துச்சுங்க. உண்மையாகவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம யூடியூப்ல வீடியோ போடுறோம், பல பிரச்சனைக்கு தாண்டி நமக்கு இருக்கிற வேலைகள்லாம் தாண்டி ஏதோ ஒரு வீடியோ போடுறோம் அப்படிங்கிறத விட நம்ம வாழ்க்கையில நாம சொல்லக்கூடிய ஒரு கருத்தை கேட்டு ஒருத்தவங்க மனசு மாறி இருக்காங்க, அவங்க பிரச்சனைக்கே தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லும் போது உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். இன்னும் நிறைய பேர் வந்து அவங்க மனசுல இருக்கிற ஆதங்கத்தை எல்லாம் அப்படியே கமெண்ட்ஸா எழுதி கொட்டி இருக்கிறாங்க. நேத்து இன்னொருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உம் எட்டாவது மாசம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சாம், எட்டு எட்டு அன்னைக்கு அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனுச்சு. ஆனா நேத்திய தினம் நம்ம போட்ட அந்த வீடியோ பதிவுல அவங்களோட பிரச்சனைகள் அத்தனையும் முடிஞ்சு போச்சு. உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு அவ்வளவு நம்பிக்கையா இருக்கு, நான் புதுசா பிறந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும் போது நம்ம எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும், எங்க வெளியில டிராவல் பண்ணாலும், எங்க போனாலும் வந்தாலும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நாம வீடியோ போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுக்குதுங்க. உங்களோட வாழ்க்கையில நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் எல்லாமே ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.